வணக்கம், இது Tamil dialogue 2.0. Bigg Boss season 9ல இந்த வாரம் யாரை பார்த்து மக்கள் வெளியே போடா யோகிய ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போறாங்க அப்படின்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தோம். ஆதிரை தான் லீஸ்ட்ல இருந்தாங்க அன்அஃபிஷியல்ல. நம்ம கம்யூனிட்டி டேப்லையும் பார்த்தீங்கன்னா 50% பேர் வெளியே போனோம் ஆதிரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த லிஸ்ட்ல அங்கே வந்து டேஞ்சர் ஜோன் அப்படின்னு சொன்னா நம்ம 3 பேரை எடுப்போம். இப்போ வந்து போன வாரம் விஜய் டிவி ஒரு எவிக்ஷன் பண்ணாங்கல்ல, அதெல்லாம் பேஸ் பண்ணி பார்க்கும்போது நம்ம 4 பேராக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். அதில் ஆதிரையை பற்றி ஆல்ரெடி நம்ம பேசிட்டோம். இப்போ அடுத்து இந்த லிஸ்ட்ல போன வாரமே வெளியே போயிருக்க வேண்டிய ஆள் அரோரா சின்க்ளேர். போன வாரம் நம்ம கம்யூனிட்டி டேப்பும் சரி அன்அஃபிஷியலும் சரி இவங்க தான் லீஸ்ட்ல இருந்தாங்க, இவங்க தான் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அப்சராவை அனுப்பிட்டாங்க. ஏன்னா இவங்க கண்டென்ட்டு ஆபாசம் அப்படின்னு இருந்தாலும் கண்டென்ட்னு ஒன்று கொடுக்குறாங்கல்ல, அது கூட கொடுக்கலையே அப்சரா அப்படின்னு சொல்லிட்டு அப்சராவை அனுப்பிட்டாங்க. இப்போ திரும்பவும் பார்த்தீங்கன்னா இவங்க செகண்ட் லீஸ்ட்ல இருக்கிறாங்க. ஆதிரையை விட ஒரு 4000 ஓட்டு அதிகமாக இருக்கு இங்க அன்அஃபிஷியல்ல. பட் நம்ம கம்யூனிட்டி டேப்ல பார்த்தீங்கன்னா ஆதிரை 50% பேர் வெளியே போகணும் அப்படின்னு சொல்றாங்க, ஓட் போட்டிருக்காங்க. கலை வெளியே போகணும்னு சொல்லிட்டு 50% பேர் ஓட் போட்டிருக்காங்க. பட் இவங்க வந்து மூன்றாவது ஆப்ஷனாக தான் இருக்கிறாங்க. கம்யூனிட்டி டேப்ல 34% பேர் தான் ஓட் போட்டிருக்கிறாங்க. இவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவங்க ஏன் இருக்கணும், இவங்களால ஷோல நடந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இவங்க இன்ட்ரோடக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா பலூன் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ள என்டர் ஆகுறாங்க. எல்லாருக்குமே தெரியும் பலூன் அக்கா. இவங்க Instagramல வந்து இந்த மாதிரி, அதாவது ஒருத்தர் வந்து கேள்வி கேட்கிறாரு, உதாரணத்துக்கு சொல்றேன், உதாரணத்துக்குன்னு இதை மட்டும் தான் கொஞ்சம் டீசெண்டாக சொல்ல முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, அந்த கேள்விக்கு இவங்க பதில் சொல்றாங்க. அதாவது துப்பட்டா போடுவீங்களா தோழி, துப்பட்டா போட்டு வீடியோ போடுவீங்களா அப்படின்னு கேட்டா, துப்பட்டா மட்டும் போட்டு வீடியோ போட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கிட்ட அப்படின்லாம் வந்து கேட்டவங்க இவங்க. ஸோ பலூன் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு பேரே வச்சிருக்கிறாங்க இந்த 2K kids. 2K கிட்ஸா ஜென்சியான்னு தெரில. ஸோ பலூன் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு எதை மீன் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அதை டீட்டெயிலாக சொல்ல தேவையில்லை. அப்படி இருந்தவங்க அந்த பேர் மாறினா நல்லா இருக்கும், அவங்களுக்கு இன்னொரு முகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, இவங்களுடைய ஃப்ரெண்டு முன்னாள் கண்டஸ்டன்ட் பிபி கண்டஸ்டன்ட் 7ல வந்துட்டு 2 வாரத்துல வெளியே போனாங்கல்ல வைல்டு கார்டா உள்ள போயிட்டு, அந்த ரியா வந்து பாத்தீங்கன்னா அவங்க தான் சொன்னாங்க பேர் மாறணும், அவங்க உள்ள போனா மாறும் அப்படின்னு சொன்னாங்க. உள்ள வந்ததுக்கு அப்புறம் Instagramல பண்ணதை பண்ணாம இருந்திருந்தா பேர் மாறி இருக்கும். அங்க பண்ணதை விட அதிகமா இங்க பண்ணிட்டு இருந்தா இங்க வந்து என்ன பண்ணாங்க, ஒரு பக்கம் துஷாரோட இந்த டபுள் மீனிங்கு, இந்த ஸ்விம்மிங் பூலை பத்தி பேசுறாங்க, இன்னொரு பக்கம் எஃப்ஜே ஆதிரை கூட வந்து ஆப்பிள்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அவங்க ஆப்பிளை பத்தியும் பேசல, ஸ்விம்மிங் பூல் பத்தியும் பேசல, அதுலயும் ஒரு டபுள் மீனிங். இதுல எஃப் வேர்ட்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமா வருது இவங்களுக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கம்ருதனோட கொஞ்ச நேரம் கண்டென்ட், அதுக்கப்புறம் திவாகரோட கொஞ்ச நேரம் கண்டென்ட். இவர் இருந்தார்ல முதல்ல டைரக்டர் பிரவீன் காந்தி அவரும் இருக்கும்போது அவரோடவும் கண்டென்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லவ் கண்டென்ட் அப்படிங்கிற பேர்ல ஆபாச கண்டென்ட் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வீட்டு தலையானாரு இந்த சீசன்ல துஷார், அவருடைய பதவியே புடுங்குற அளவுக்கு பண்ணிட்டாங்க. ஏன்னா ஃபுல் ஃபோக்கஸையும் பார்த்தீங்கன்னா இவங்க டைவர்ட் பண்ணி வச்சிருந்தா எப்படி? இப்போ கமருதன் பார்த்தீங்கன்னா அவர் கேமை விட்டுட்டு டீலக்ஸ் ரூம்லேருந்து நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்ததுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா இவங்க தான், அரோரா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏரோரா ஏரோரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த திவாகர். ஸோ இந்த மாதிரி சுத்திக்கிட்டே இருந்தாங்க. இதுதான் கண்டென்ட்னே பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்கள பார்த்து இவங்க ஒரு வைரஸ் மாதிரிங்க. பிக் பாஸ் வீட்டில் ஒருத்தங்க ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுங்களேன், இவங்க ஆரம்பிக்க இவங்கள சுத்தி ஆண்கள் சுத்திட்டு இருக்க இதை பார்த்ததும் பார்த்தீங்கன்னா ஆதிரை அப்படியே அந்த பக்கம் எஃப்ஜே கிட்ட போயிட்டாங்க. அது அவங்க பிளான்ல இருந்திருக்கும், லேட்டா பண்ணலாம் அப்படின்றத வந்து கொஞ்சம் சீக்கிரமா பண்ணலாம், ஏன்னா அவங்க எல்லாம் முன்னாடி போயிட்டு இருக்காங்க ரேஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு போல இருக்கு. அவங்க இறங்கிட்டாங்களா? ஸோ இப்படி திவாகர், இன்னும் இந்த துஷார், எஃப்ஜே எல்லாருக்கும் இன்னும் சில பேர் கூட அந்த ஐயோ நம்மளால பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போல இருக்கு. ஃபுல்லா பரவிடுச்சா அது, அதுவே கண்டென்ட் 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 அப்படின்னு சொல்லிட்டு என்னங்க இவ்வளோ மோசமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாமல் அங்கே பாத்ரூம் ஏரியா கூப்பிட்டு போயிட்டு அந்த பையன் <laughs> என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கான். இங்க வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்றாங்க, ஃபோக்கஸ் இல்லைன்றாங்க. அது லவ்வா என்னது அப்படின்னு சொல்லிட்டு தெரில. அங்கே துஷாரோட இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்களே என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாத்தணும்னு சொன்னாங்கல்ல, நாகப்பிரியாவா ரியா, அவங்க பிக் பாஸ் ரிவ்யூவர் வேற, அவங்கள போயிட்டு எல்லாம் கழுவி ஊற்றிருக்கிறாங்க. நீங்க தானே சொன்னது பேர் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு, இதுதான் பேர் மாத்துற லட்சணமா அப்படின்னு சொல்லிட்டு கழுவி ஊத்த அதுக்கு அவங்க ஒரு வீடியோ போடுறாங்க. நான் ரிவ்யூ பண்றது 2 நாளா விட்டேன், இதுக்கப்புறம் நான் அவளை பத்தி பேச மாட்டேன், என் ஃப்ரெண்டை பத்தி எப்படி நான் கேவலமா இங்க பேசுறது, எனக்கும் தான் பிடிக்கல, அவ ஏன் அப்படி பண்றான்னு தெரியல, ஹானஸ்டா ஜென்யூனா என்ன தோணுதோ அப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, ஆனா ஏதாவது எனக்கு பிடிக்கல அட்வைஸ் பண்ணணும்னா நான் வெளியே வந்து தான் பண்ணுவேன், இங்கே வந்து பண்ண மாட்டேன், இதுதான் ஜென்யூனா. என்ன ஜென்யூன் இங்க பண்ற இந்த இங்க பண்ண அந்த ஆபாச குப்பையை எடுத்துட்டு போய் நேஷனல் சேனல்ல பண்றது அதான் ஜென்யூனா? ஸோ இது ஒன்னா. சரி, இதை தவிர்த்துட்டு கேம்ல என்னங்க பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு முறை இவங்களோட பிரச்சனை வந்திருக்கு, ரம்யா ஜோவோட. பொய் சொல்ற ரம்யா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் அந்த எஃப் வேர்டை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு அடுத்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஆதிரை கமருதன் இந்த பிரச்சனை லாஸ்ட் வீக் நடந்தது. அதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா இவங்க தான். இங்க வந்து கமருதன் வந்து லவ் பண்ண சுத்திட்டு இருக்கான் பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே துஷார்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க ஆல்ரெடி. எனக்கு ஃப்ரெண்டா இருந்தா ஓகே, லவ்னு சொல்லிட்டு வந்துட்டா தப்பா ஆயிடும், அதுக்கப்புறம் பிரிஞ்சிருவோம், வேணாம் அப்படின்னு பாக்குறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்ப இதை எல்லாருக்குமே தெரியும்ல. அப்போ ஆதிரை வந்து வெளியவே இப்படிதான் சுத்திட்டு இருந்தான் அப்படின்னு அவங்க சொல்ல, ஓகே உன்னை பத்தி கூட அவன் வேற மாதிரி சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, இப்போ ஒருத்தவங்க வந்து கூட சுத்துற ஒருத்தனை பத்தி சொன்னா, ஆமால நீங்க சொல்றது கரெக்டுங்க, எனக்கு அப்படிதான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அவனா தெரியுமா சொன்னான்னு சொல்லிட்டு இங்க சொல்றீங்கன்னா இவங்களை நம்பி சொல்றீங்கன்னு அர்த்தம். இவங்களை நம்பிட்டீங்க, அங்க நம்பலன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா இவங்க சொன்னதை எடுத்துட்டு போய் யாராவது அவங்ககிட்ட சொல்லுவாங்களா? இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இவங்க இந்த ஆபாசமா பேசுறதெல்லாம் இருக்குல்ல, அது எந்த அளவுக்குன்னா அதில் எதையுமே நம்ம டீட்டெயிலாக சொல்ல முடியாது. இப்போ lover material, friend material, husband material சொல்லுவாங்க, அது ஜென்ரலாக பேசுவாங்கன்னு வச்சுங்களேன். அதில் ஒய்ஃப் மெட்டீரியல், லவர் மெட்டீரியல் அப்படின்னு பேசுகிறாங்க. சரி, அது கூட ஓகே. இதில் husband material, wife material okay. இதில் டேக்கு யாரு, நைட்டுக்கு யாரு, இப்படி எல்லாமா பேசுவாங்க. இந்த லெவலில் தான் இவங்க பேசுவாங்க. ஸோ இந்த லெவலில் ஆபாசமாக பேசிட்டு இருந்தவங்க இங்கே என்ன சொல்கிறாங்க அவங்கள பற்றி சொல்லிட்டு அங்கே போய் சொல்கிறது, அவங்க என்ன சொல்கிறாங்க இவங்கள பற்றி சொல்லிட்டு இங்கே வந்து சொல்கிறது, இது ஆபாசத்தை விட குப்பையாக இருக்குல்ல. இந்த மாதிரி விஷயங்களை பிக் பாஸ்ல பண்ணாங்கன்னா மக்கள் புதுசாக விஷ பாட்டல் அப்படின்னு சொல்லிட்டு பேரை வச்சு வச்சு வெளுத்து விட்டுருவாங்க. ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். இவங்க அந்த ஆபாச குப்பையை தாண்டி பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான். இதுதான் ஹைலைட்டாக இருக்கு. அங்கே ஏற்கனவே ரம்யா ஜோவோடவும் அந்த பிரச்சனை தான், உள்ள ஒன்று பேசுறது, வெளியே வந்து ஒன்று பேசுறது. இதுல ரெண்டு இடத்துலயுமே பார்த்தீங்கன்னா அந்த எஃப் வேர்டை ரொம்ப சாதாரணமாக யூஸ் பண்றாங்க. லாஸ்ட் வீக் பார்க்குறோம், கமருதீன் அவங்க அதை சொல்லவே இல்லை கமருதீன் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை நீ இரு, என்னை பத்தி ஏன் எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சண்டை போட்டிருக்கா அப்படி. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல வந்து கமருதீன் 2 நாளா நான் யோசிச்சுட்டு இருந்தேன் அவன் சொன்னதை பத்தி உண்மையா இருக்குமா இல்லையான்னு, ஆனா இப்பதான் புரியுது, நீ நடந்துக்கிறத வச்சு பார்க்கும்போது அவ சொன்னது உண்மையா தான் இருக்கும்னு புரியுது. சீரியல் டைலாக், இந்த சீரியல் டைலாக் எல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமருதீனை சொன்னா கமருதீனே கடுப்பாயிட்டு இவங்கள சொல்லி அனுப்புற அப்படி வெளியில. இதுல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, எதுவுமே சொல்லன்னு. அதுக்கப்புறம் இதுவே வாக்குமூலம் கொடுக்குற மாதிரி இருக்குல்ல, ஆமா அவங்க தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கொளுத்தி போறதை வந்து பாத்தீங்கன்னா ஆபாசத்தை தவிர்த்துட்டு பார்த்தோம்னா கொளுத்தி போறது ரொம்ப நல்லாவே வருது. இந்த மாதிரி பிரச்சனை ஆகுது. எஃப்ஜே அவனும் ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கான்னு வச்சுங்களேன். ஆனா அப்பப்ப பல்ப் எரியுது அவருக்கு. அவர் வந்து கூப்பிட்டு, பாரு வெளியில உனக்கு என்ன மாதிரி பேர் இருக்குன்னு சொல்லிட்டு தெரியும், இந்த பேரை மாத்துறது தானே உள்ள வந்த அப்படின்னு சொல்லி சொன்னா, நான் பேர் மாத்துறதுக்கெல்லாம் வரல, நான் பணம் சம்பாதிக்க தான் வந்தேன், பணம் எல்லாருக்கும் தான் அது வேணும். என்ன ஒரு தெளிவா இருக்கிறாங்க பாத்தீங்களா. இப்ப இப்படி சொன்னதும் பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா ஃபோக்கஸ் எந்த பக்கம் திரும்பும்? அந்த இன்ட்ரோடக்ஷன் எபிசோட்ல வந்து சொன்னாங்கல்ல ரியா, அவங்க பக்கம் தானே திரும்பும். என்னம்மா சொன்ன, பேர் மாத்தணும்னா அவங்க வந்து பணம் சம்பாதிக்க வந்தாங்களாமே, அதனாலதான். அது இல்லாம வேற ஒரு நைட் டாக்ல வந்து அவங்க பேசியிருக்கிறாங்க, நல்ல வேலை முதல் வாரமே அனுப்பல, இதுக்கப்புறம் அனுப்பிச்சா ஓகே, ஏன்னா இன்வெஸ்ட் பண்ண காசெல்லாம் எடுத்துட்டோம், அந்த கால்குலேஷன் ஃபுல்லா அங்கதான் இருக்கு. சரி அதுக்கு கண்டென்ட்டாவது பண்ணுங்க, நீங்க எதுவும் வலிந்து பண்ண தேவையில்ல, அவங்களா கொடுப்பாங்கல்ல, அதுல நியாயமா ஜென்யூனா என்ன பண்ணமோ அதை பண்ணுங்க அப்படின்னா அவங்களுக்கு அதெல்லாம் வராது. அவங்க பண்ண ஒரே கண்டென்ட் இந்த ஆபாச கண்டென்ட். அதை தவிர்த்துட்டு பார்த்தோம்னா இங்கிருந்து அங்க போய் சொல்றது, அங்கிருந்து இங்க வந்து பத்த வைக்கிறது, இந்த வேலையை தான் பார்த்துருக்குறாங்க. இதனால பெரிய சேஞ்சஸ் எல்லாம் ஒன்றும் கேம்ல வரல. என்ன அது இல்லைனாலும் இவர் ரெட் கார்டு சம்பவத்துல மாற்றவர் தான் கமருதீன், அது மட்டுமே காரணம் கிடையாது. ஸோ இவங்க லாஸ்ட் வீக்கே போயிருக்க வேண்டியவங்க இந்த வாரமா தூக்குறாங்களா, இல்லைனா இல்லைல்லப்பா இருக்கட்டும்பா, இந்த கேட்டகரியில் ஒருத்தவங்க ரொம்ப நாள் இருக்கணும்ப்பா, அப்பதான்ப்பா ஒரு குரூப் ஆஃப் ஆடியன்ஸை வந்து நாங்கள் வந்து தக்க வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் இவங்களை ஹோல்டு பண்றாங்களா? ஒன்று ஆதிரையை தூக்கணும், இல்லை அரோராவை தூக்கணும். இப்படி தூக்குனாங்களா பரவாயில்ல, ஜென்யூனா ஓட்டுக்கு மரியாதை இருக்கு இங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். இவங்க ரெண்டு பேருமே இல்லாம அந்த பக்கம் கை வச்சாங்கன்னா விஜய் டிவி மறுபடியுமா அப்படின்னு தான் கேட்கணும்.
இவங்களால நேத்து வந்து கம்ருதன் கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, கம்ருதன் நீ பண்றதை பார்த்தா எனக்கே பயமா இருக்கு, வயலண்டா பண்ற, அடிக்க போற, பனிஷ்மெண்ட் ஏதாவது கொடுத்துட்டு போறாங்க, இது மாதிரிலாம் பண்ணாத. எந்த அளவுக்கு பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு அறிவு இருக்கு அவங்களுக்கு. அடிச்சா மட்டும் இல்ல, பிசிக்கலா அந்த மாதிரி பண்ணா மட்டும் இல்ல, நீங்க கண்டென்ட்னு ஒண்ணு பண்ணிட்டு இருக்கீங்களா, இந்த திவாகரை போயிட்டு சொரிஞ்சு விடுறது, திவாகர் ஆல்ரெடி ஒரு மாதிரி டைப்பா சுத்துறா அப்படி, இவங்க சொரிஞ்சு விட்டு இவங்க பாட்டு துஷாரோட போயிடுறாங்க. அடுத்து அவர் பாத்தீங்கன்னா வேற ஆளை தேடிட்டு சுத்துறா அப்படி. ஸோ இதான் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி சம்பவத்துக்கும் ரெட் கார்டை கொடுக்கணும். அப்படி ஒண்ணு கொடுத்தா வரலாற்றில் முதல் முறையாக அதை வாங்கிய பெண் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேர் வந்து பதிவாகும். அடிக்கிறதுக்கே காரி துப்புறதுக்கே கொடுப்பாரான்னு தெரிலன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கோம். இவங்களுக்கு எங்க கொடுக்க போறாங்க ஸோ தெரில. ஆனால் கேம் இதுவரை இவங்களால பெருசா எதுவும் மாறல. ஒன்னே ஒன்று அவருடைய கேப்டன்ஷிப் போயிருக்கு, அவருடைய கவனம் சதுரிருக்கு, துஷார் கவனம், அவ்வளோதான். மற்றபடி வேற எதுவும் பெருசா சம்பவங்கள் நடக்கல. இனி நடக்கும்னு சொல்லிட்டும் எதிர்பார்க்கல. இனி இருந்தாங்கன்னா பேர் நிச்சயமா டேமேஜ் ஆகும். அது வந்து பலூன் அக்கான்னு பேர் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா அரோரான்னு பேர் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை ஏரோரா அப்படின்னு சொல்லிட்டு மாத்திக்கிட்டாலும் சரி, எதுவாக இருந்தாலும் பேர் நிச்சயமா டேமேஜ் ஆகும். எதை வச்சு சொல்றோம் அப்படின்னா, அதான் இங்கிருந்து அங்க போய் சொல்றது, அங்கிருந்து இங்க வந்து சொல்றது இருக்குல்ல, அது ரொம்ப தப்பா இருக்கு. அதுதான் இப்போதைக்கு வெளியே வந்திருக்கு இவங்களை பத்தி, அது தப்பா இருக்கு. அப்படி இருந்தாங்கன்னா நெகட்டிவ் சைடு தான் இருப்பாங்க, பேர் டேமேஜ் ஆக போகுது. இப்பயே டாடா பை பாய் சம்பாரிச்சிட்டு நான் வந்த வேலை முடிஞ்சது, சப்ஸ்கிரிப்ஷன் ஏறிடுச்சு, வெளியே நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்களா, இல்லைன்னா இருந்து பார்த்துட்டு இன்னொரு பேர் நான் வாங்கிட்டு தான்டா போவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.